விமலாம் விஶ்வஜநநீம் துஷ்டிம் தாரித்ர்ய நாசினீம் ப்ரீதிபுஷ்கரிணீம் சாந்தாம் சுக்லமால்யாம்பராம் ஸ்ரீயம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 70வது திருநாமம் விஶ்வஜநநீ என்பது. காகாசுரனுடைய வரலாறு என்பது உங்கள் எல்லோருக்குமே நன்றாக தெரியும். சித்திரக்கூட்டம் மந்தாகினி நதிக்கரையிலே ஏகாந்தமாக ரம்யமாக சீத்தையின் மடியிலே தலை வைத்து ராமபிரான் பள்ளி கொண்டிருக்க, அந்த நேரம் சீத்தையின் திருமார்பில் வந்து கொத்தினான் காகாசுரன். சீத்தை விரட்டி பார்த்தா நகரல. அப்புறம் அந்த ரத்தம் தெரித்து ராமன் விழித்து கொண்டான். தர்பை புல்லாலான பாயிலேந்து ஒரு தர்பையை உருவி பிரம்மாஸ்திரத்தை சபித்து அந்த காகாசுரன் மீது ஏவினான். ராமனுடைய பாணம் ராமனின் திருவுள்ளம் அறிந்து செயல்படும். அதனால காகாசுரன் ஓடினா துரத்துறது, நின்னா நிக்கிறது, ஓடினா துரத்துறது, நின்னா நிக்கிறது. மூவுலகும் திரிந்தோடி வித்தகனே ராமாவோ நின்ன பயம் என்றழைப்பன்னு கடைசியா ராமபிரான் திருவடிகள்ல வந்து விழுகிறான் காகாசுரன். இத பாத்ம புராணத்திலே வேதவியாசர் குறிப்பிடும் போது அற்புதமான ஒரு விஷயம் சொல்கிறார். இந்த காகாசுரன் எப்படி வந்து விழுந்தான் அப்படின்னா, பாத்ம புராணம் சொல்கிறது, ரெண்டு காலையும் ராமனை நோக்கி நீட்டின்னு வந்து விழுந்தானாம். சில பேர் அந்த கான்சியஸ்னஸ் இல்லாம பெருமாளை நோக்கியே காலை நீட்டின்னு உட்காந்துருவா. இந்த காகாசுரன் தான் அதுக்கெல்லாம் பிகினிங். ரெண்டு காலையும் அப்படி நீட்டின்னு விழுந்தான். இதுவே பெரிய அபச்சாரமாச்சே. சீத்தை பார்த்தா இப்படி பகவானை நோக்கி காலை நீட்டலாமா? ஏதோ வந்து விழுந்தான் அவரும் ரட்சிப்பார்னு பார்த்தா இவனே இடைஞ்சல் பண்றானே. அதனால சீத்தை என்ன பண்ணாலாம், புறத்த பதிதம் தேவி தரண்யாம் வாயசம் ததா, அவனை அப்படி விழுந்தவனை ராமனுடைய திருவடிவாரத்துல யோஜயாமாச, சீத்தை அப்படியே அவனை திருப்பி அவன் தலை ராமன் திருவடியில் படும்படியாக கிடத்தினாளாம். நன்றாக கவனியுங்கள், அந்த காக்காசுரன் ராமன்ட்ட சரணாகதி பண்ணல. அவன் எல்லா இடமும் ஓடிட்டான். எங்க ஓடியும் இடம் கிடைக்கல. ஓடி ஓடி களைச்சு போய் எங்கேயா போய் விழுவோம் இல்லையா, அப்படித்தான் வந்து விழுந்தாமா காலை ராமனை நோக்கி நீட்டிண்டு. ஆனா சீத்தையை அவன் தலை ராமன் திருவடியில படும்படியாக கடத்திட்டு இப்ப சீத்தையே ராமன்ட்ட சொன்னாலாம், திராகி திராகி இதி பர்த்தாரம் உவாச்ச தயையா விபும்னு பாத்மபுராண ஸ்லோகம். சீத்தை சொன்னாலாம், குழந்தை வந்து சரணாகதி பண்ணியிருக்கான் பாருங்கோ, இவனை காப்பாற்றுங்கள் என்று சீதையே ராமபிரானிடம் சொல்கிறாள். அப்போ ராமன் கேட்டானா, என்ன சீதா நீ பாட்டுக்கு இவன் சரணாகதி பண்ணா ஏத்துக்கணும் எல்லாம் சொல்ற, ஆனா இவன் வாழ்க்கையில ஒன்றும் நல்ல காரியம் பண்ணதாகவே தெரியலையே. அவன் ஏதாவது ஒரு சின்ன புண்ணியம் பண்ணியிருந்தான்னா அதை வச்சு கூட நான் அவனை ஏற்று அனுகிரகம் பண்ணியிருப்பேன். இவன் வாழ்க்கையில ஒண்ணுமே புண்ணியம் பண்ணல, உன் திருமார்புல கொத்தி பெரிய பாப்பம் வேற பண்ணியிருக்கான், இவனை தண்டிக்க வேண்டாமான்னு கேட்டானா ராமபிரான். அப்போ சீதை சொன்னாலாம், அப்படி இல்லை சுவாமி, அவன் புண்ணியம் பண்ணலன்னா அவ அப்பா யாராவது புண்ணியம் பண்ணியிருந்தா அதை வச்சு இவனுக்கு அனுகிரகம் பண்ணலாமேன்னா. இந்த காக்காசுரன் யார் என்றால் இந்திரனுடைய மகன். ஆனா இதை நம்ம ஆச்சாரியர்கள் தெளிவா காட்டியிருக்கா. இந்திரனுக்கு ஜெயந்தன்னு ஒரு மகன் இருக்கான், அவன் வேறு. அந்த இந்திரனுடைய மகனாகிய ஜெயந்தன் வேறு, இந்த காக்காசுரன் என்பவர் வேறு நபர். அதனால அவ ரெண்டு பேரையும் நாம கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அந்த இந்திரனே ஒரு முறை காகம் வேஷத்துல இருக்கும்போது, இந்திராணியும் காகத்தின் வேஷத்தில் இருக்கும்போது பிறந்தவன் காக்காசுரன் ஒரு தியரி சொல்றா. இன்னொன்னு இல்ல, இந்திரனுக்கே இன்னொரு மனைவி இருந்தால் அவளுக்கு இந்த காக்காசுரன் பிறந்தான்கிறா. So whatever it is, ஜெயந்தன்கிற இந்திரன் மகனும் காக்காசுரனும் ஒருவர் அல்லர் என்பது ஆச்சாரியர்கள் சாதிச்ச விஷயம். இதை பத்தி ஃபர்தர் டீடைல்ஸ் வேணும்னு நினைக்கிறவா அது குறித்து தனியா ரிசர்ச் பண்ணிக்கலாம். இப்ப அது நமக்கான மேட்டர் இல்லை, நம்ம விஷயத்துக்கு வருவோம். அதனால இப்ப ராமன் பார்த்தான், சீத்தை சொன்னா இவ அப்பா ஏதாவது நல்லது பண்ணியிருந்தா அந்த புண்ணியத்தை இவன் அக்கௌண்ட்ல எழுதி காப்பாத்துங்கோ. அப்ப ராமன் யோசிச்சானோ, இவ அப்பா இந்திரன் எனக்கு ஏதாவது உபகாரம் கைங்கரியம் பண்ணியிருக்கானா அப்படின்னு பார்த்தா ஒன்றும் பண்ணல, அவ அப்பாவும் ஒன்றும் பண்ணலையேன்னா ராமன். சீத்தை சொன்னா, அப்படி இல்லை, அவ முன்னோர்கள் யாராவது ஏதாவது உதவி பண்ணியிருப்பா, முன்னோர்கள் யாராவது உங்களுக்கு கைங்கரியம் பண்ணியிருக்காளான்னு பாருங்க, அதை கொஞ்சம் திருவுள்ளத்துல வச்சுண்டு இவனை காப்பாத்தி விடலாமே அப்படின்னா சீத்தை. ராமன் அக்கௌண்ட் எல்லாம் எடுத்து பார்த்தான், அப்படியும் ஒன்றும் பண்ண மாதிரி தெரியலையே. அப்ப சீத்தை சொன்னாலாம், பரவாயில்ல, அவனோ அவன் முன்னோர்களோ யாராவது உங்க முன்னோர்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சிருந்தா அதை வச்சு நீ இவனை ரட்சிக்கலாமே, அப்படி ஏதாவது பண்ணியிருக்காளான்னு பாருங்கோ அப்படின்னாலாம் சீத்தை. ராமன் யோசிச்சு பார்த்தான், ஒன்னே ஒண்ணு இருக்கு, என்னுடைய குல முன்னவரான ககுஸ்த மகாராஜாவுக்கு இவனுடைய தந்தையான இந்திரன் ஒரு முறை உதவி செஞ்சிருக்கான், அதை வேணா அக்கௌண்ட்ல எடுத்துக்கலாமான்னு கேட்டான் ராமபிரான். சீத்தை சொன்னாலாம், தாராளமா எடுத்துக்கலாமே, ஆமா என்ன உதவி செஞ்சான்னு கேட்டா சீத்தை. அப்போ ராமபிரான் சொன்னா, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஒரு யுத்தம் நடந்தது. அந்த தேவாசுர யுத்தத்துல அசுரர்களின் கை ஓங்கியது, தேவர்களின் கை தாழ்ந்தது. கொஞ்சம் தோற்கக்கூடிய நிலைமையை அடைந்தார்கள் தேவர்கள். அப்ப தேவர்களின் தலைவனான இந்திரன் என்ன பண்ணா, பூமியில அயோத்தியை புரஞ்சயன் என்ற மன்னர் ஆண்டு வந்தார். அவர் ராமனுக்கு குல முன்னோர். அந்த புரஞ்சயன்கிற ராஜாட்ட வந்து உதவி கேட்டான், கொஞ்சம் எனக்காக வந்து சண்டை போட்டு அசுரர்களை வீழ்த்தி தரணும்னு கேட்டான். அந்த புரஞ்சயன் பெரிய வீரன். தாங்கள் பூஜிக்கக்கூடிய தங்கள் குலதெய்வமான ரங்கநாதனை வேண்டிட்டு அந்த புரஞ்சயன் சண்டைக்கு போறார். அப்போ போரிடும் போது அவர் இந்திரன்ட்ட சொன்னாரா, எனக்கு ஏதாவது வாகனம் இருந்ததுன்னா ஏறி உட்காந்து நான் போரிடுவேன்னார். இந்த இந்திரன் இருக்கானே அவன் கொஞ்சம் சுயநலவாதி, இவர் கொஞ்சம் நல்ல வாகனத்துல போரிட்டா நமக்கு தானே வெற்றி. அதனால இந்திரன் என்ன பண்ணா, நானே ஒரு காளை மாடாக ஆகிறேன், என் முதுகுல உட்காந்து நீங்க சண்டை போடுங்கன்னா. சரின்னு இந்திரன் காளை மாடாக அந்த காளை மாட்டின் முதுகின் மீது, இந்த திமில்னு சொல்லுவோம் இல்லையா, ஹம்பு காளை மாட்டுக்கு இருக்கும், அதுக்கு சான்ஸ்கிரிட்ல கக்குத்துன்னு பேரு. அந்த கக்குத்துன்னு சொல்லக்கூடிய அந்த காளமாட்டினுடைய திமிலுக்கு மேல இந்த ராஜா புரஞ்சயன் உட்காந்து சண்டை போட்டான். அந்த கக்குத்துங்கிற திமில் மேல உட்கார்ந்ததுனால ககுத்ஸ்தன்னு அவன் பெயர் பெற்றான். அதனால அவனுக்கு புரஞ்சயன்கிறது தான் பேரு. ஆனா அந்த காளமாட்டின் திமிலின் மேல் அமர்ந்தவன் என்பதாலே, கக்குத்து மேல் அமர்ந்தவன் என்பதாலே ககுத்ஸ்தன்னு பெயர் பெற்றான். இந்திரனே காளமாடா இருக்கான். அப்படி சண்டை போட்டு அந்த அசுரர்களை எல்லாம் அவன் வீழ்த்தி கொடுத்து இந்திரனுக்கு உதவி பண்ணியிருக்கான். ஆனா இப்ப சீத்தை என்ன சொல்லிட்டாளாம், பரவாயில்ல சுவாமி, அவன் வந்து சொந்த காரணத்துக்கு பண்ணானோ சுயநலத்துல பண்ணானோ பொது நலத்துல பண்ணானோ, உங்க முன்னோரான ககுத்ஸ்த மகாராஜாவுக்கு இவனுடைய அப்பாவான இந்திரன் காளமாடு வாகனமா இருந்து கைங்கரியம் பண்ணியிருக்கானோ இல்லையோ, அதை கொஞ்சம் திருவுள்ளத்துல கொண்டு இப்ப காலில் விழுந்த காக்காசுரனை அந்த உன்னுடைய அப்பா பண்ண புண்ணியத்துக்காக உன்னை மன்னிக்கிறேன்னு சொல்லி நீங்க மன்னிச்சுதான் ஆகணும், இவனை நீங்கள் தண்டிக்க கூடாது, இவன் காலில் விழுந்துட்டான் ஏத்துக்கோங்கன்னு நாளும். இப்படி சீத்தை ஆர்கியூ பண்ணவும் ராமன் பார்த்தான், ஆக மொத்தம் இவனை நான் ஏத்துக்காம நீ விடமாட்ட போல இருக்கு, நான் இவனை மன்னிச்சுடுறேன். ஆனா காக்காசுரனை பார்த்து ராமன் கேட்டான், இந்த ராமனுடைய ஒரு பானம்னு ஒண்ணு புறப்பட்டு வந்துருத்துன்னா அதுக்கு ஏதாவது ஒரு இலக்கு வேணும், அடிக்காம இருக்கக்கூடாது, உன்னை உயிரோட விட்டுடுறேன். ஏன்னா சீதையே சொல்லிட்டா உங்க அப்பா வந்து என்னுடைய குல முன்னோருக்கு உதவினார்னு அதை கருத்தில் கொண்டு உன்னை காப்பாத்துறேன், எல்லாம் ஓகே, ஆனா என்னுடைய பானத்துக்கு ஒரு இலக்கு சொல்லு, எது மேல போடலான்னு கேட்டான். இதே வாய்ப்பு பரசுராமருக்கும் ராமன் கொடுத்தான், என்னுடைய தபசு மேல உன் பானத்தை போட்டுடுன்னார். பின்னாடி சமுத்திரராஜருக்கும் இதே வாய்ப்பு ராமன் கொடுத்தான், பானத்தை யார் மேல போடுறதுன்னு கேட்டான். என்னுடைய எதிரிகள் பல அரக்கர்கள் இருக்கா, அவ மேல போட்டுடுன்ட்டார் அவர். இப்போ காக்காசுரனுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்குறான், பானம் விட்டுருக்கேன், காத்துன்னு இருக்கு, எதை அடிக்கலான்னு கேட்டான். அப்ப அந்த காக்காசுரனே மனம் திருந்தி சொன்னானாம், என்னுடைய கண்ணு தான் பார்க்க கூடாததை பார்த்து தப்பான ஆசை கொண்டு பிராட்டிட்டே அபச்சாரப்பட்டது, ஒரு கண்ணை பறிச்சுக்கோன்னா. அதனால அந்த பானம் காகத்தின் ஒரு கண்ணை பறித்தது. அதனாலதான் இன்னைக்கும் காக்கைக்கு ரெண்டு கண்ணு கிடையாது, ஒரே கண்ணு, அதை கொண்டு ரெண்டு பக்கமும் பார்க்கும் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு கண்ணை பறித்து விட்டு அந்த காக்காசுரனை உயிரோட விட்டுடுறான் ராமபிரான். இந்த காட்சியை வால்மீகி வர்ணிக்கும் போது என்ன சாதிக்கிறார்னா, காகுத்ஸ்தகா கிருபையா பரியபாலயன், காகுத்ஸ்தனாகிய ராமபிரான் காக்காசுரனை காத்தான்னார். ஏன் காகுத்ஸ்தனாகிய ராமன் காத்தான்னு வால்மீகி சொல்லணும்னா, இப்ப நாம சொன்ன விஷயம்தான். என்னன்னா, ராமனுக்கு குல முன்னோர் ககுத்ஸ்தன், காகுத்ஸ்தன்னா ககுத்ஸ்த ராஜாவின் வம்சத்திலே பிறந்தவன் அர்த்தம். ராமன் என்ன பண்ணானா, காக்காசுரனை காக்கும் போது சீத்தை இந்த விஷயம் சொல்லியிருக்கா இல்லையா, உங்க குல முன்னோரான ககுத்ஸ்தனுக்கு தான் இவ அப்பா காளமாடா இருந்து உதவி செஞ்சிருக்காரு இல்லையா, அதனால காப்பாத்திடுங்கன்னு சொன்னா இல்லையா. அந்த ககுத்ஸ்த மகாராஜா தன் குல முன்னோர் அவருக்கு இந்த காக்காசுரனின் தந்தை இந்திரன் வாகனமாக இருந்தான்ங்கிறத திருவுள்ளத்தில் கொண்டு ராமன் காத்தான்ங்கிறதுனால ககுத்ஸ்த வம்சத்தில் வந்தவன் காகுத்ஸ்தன் காத்தான் என்று அந்த இடத்துல வால்மீகி காகுத்ஸ்தகா கிருபையா பரியபாலயன் என்று ஸ்லோகம் அமைத்திருக்கிறார்னு நம்மாலே ரசிக்க முடிகிறது. அப்ப இதுல இருந்து என்ன புரியுறதுன்னா, perumal நாம என்ன தப்பு பண்ணோங்கிறத பார்த்து அதுக்கு தண்டனை கொடுக்கிறார்.
ஆனா தாயார் என்ன பண்றா, நாம நல்லது பண்ணியிருக்கோமோ பண்ணலையோ ஏதோ ஒண்ணு சொல்லி, இதோ பாருங்க அங்க ஒரு நல்லது பண்ணியிருக்கான், இது ஒண்ணு பண்ணியிருக்கான், அது நல்லதா இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம், எதையாவது ஒண்ணு சொல்லி அவர் நமக்கு அனுகிரகம் பண்ணும்படி செய்கிறாள். அதனாலதான் perumal இந்த உலகத்துக்கெல்லாம் தந்தையாக இருக்கிறார். அவர் ஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர். தாயார் இந்த உலகத்துக்கெல்லாம் அன்னையாக இருக்கிறாள். அந்த தந்தை கர்மாவை பார்த்து பலன் கொடுக்கும்போது தாயார் கொஞ்சம் கருணையால சேர்த்து கொடுங்கோன்னு சொல்லி கூட சொல்லிட்டே இருக்கா. அதனாலதான் தாயாருக்கு விஸ்வ ஜனனின்னு திருநாமம். அதாவது விஸ்வம்னா இந்த மொத்த பிரபஞ்சம், இந்த விஸ்வத்துக்கு ஜனகன்னா தந்தை, ஜனனினா தாய். விஸ்வ ஜனகன் perumal இந்த உலகத்துக்கெல்லாம் ஒரு ஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேட்டரான ஃபாதர் தந்தை. விஸ்வ ஜனனினா அன்பு காட்டி அந்த தந்தையினுடைய அருளை பெற்றுத்தரக்கூடிய அன்னையாக ஜனனியாக தாயார் மகாலட்சுமி இருக்கிறாள். இதைத்தான் சுவாமி வேதாந்த தேசிகனும் மாதாதேவி துவமசி பகவான் வாசுதேவ பிதாமே என்று ஸ்ரீஸ்துதியில சாதிக்கிறார். ஸ்ரீ பராசர பட்டரும் ஸ்ரீ குணரத்ன கோஷத்துல பிதேவத்வத் பிரியான் ஜனனி பரிபூர்ணாகசி ஜனே ஹிதஸ்ரோத்தோ விருத்தியா பவதி ச கதாச்சித் கலுஷதீஹி கிமேதன் நிர்தோஷ கைஹ ஜகதீதி துவமுச்சிதைஹி உபாயைர் விஸ்மாரிய ஸ்வஜனயசி மாதா ததசினஹா என்று அற்புதமாக சாதிக்கிறார். அதாவது அவர் தந்தையாக இருந்து அவர் அதுக்காக நமக்கு கருணை இல்லாதவர்னு அர்த்தம் இல்லை. அவர் பர்ஃபெக்டா ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர், நிர்வாகி எப்படி இருக்கணுமோ, நீ புண்ணியம் பண்ணா உனக்கு நல்லது, பாப்பம் பண்ணா தண்டனை, அதை கரெக்டா கொடுத்துட்டு இருக்கார். தாயார் தான் கொஞ்சம் அன்னையாக பக்கத்துல இருந்து அப்படி கர்மாவை பார்த்து மட்டும் கொடுக்காதீங்கோ, உங்க கருணையால கொஞ்சம் போட்டு கொடுங்கோன்னு சொல்லி அவர் இன்னும் கொஞ்சம் அனுகிரகம் பண்ணும்படியாக தாயாக இருந்து உலகத்துல அத்தனை பேருக்கும் நல்லது பண்றா, இன்க்ளூடிங் தங்கிட்ட அபச்சாரப்பட்ட காக்காசுரன். இப்படி எல்லோருக்காகவும் உலகின் தந்தையான பகவானிடம் பரிந்து பேசக்கூடிய அன்னையாக பக்கத்துல மகாலட்சுமி இருப்பதாலே தாயார் விஸ்வ ஜனனி, பிரபஞ்சத்துக்கெல்லாம் அன்னை என்று அழைக்கப்படுகிறாள். அதுதான் லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 70வது திருநாமம். ஏன்னா இந்த மனசு அம்மாவுக்கு தான் வரும். அந்த குழந்தை எந்த நல்லதும் பண்ணல, ஆனா அதோட அப்பா அதோட தாத்தா யாரையோ ஒருத்தர் சொல்லி உங்க தாத்தாவுக்கு அது இவ்வளவு நல்லது பண்ணிருக்கு அதனால காப்பாத்தணும்னு சொல்றான்னா அந்த அளவுக்கு ஒரு குழந்தைக்காக ஒரு தாய் தானே பரிந்து பேசுவாள். அதனாலதான் விஸ்வ ஜனனி, பிரபஞ்சத்தில் உள்ள அனைவருக்கும் அன்னையாக இருப்பவள் என்று தாயார் அழைக்கப்படுகிறாள். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம், விஸ்வஸ்ய ஏஷா ஜனனி தஸ்மாத் விஸ்வஜனனீதி நாமாஸ்யாகா. இந்த பிரபஞ்சத்துக்கெல்லாம் யார் அன்னையாக இருக்கிறாளோ அவளுக்கு விஸ்வஜனனின்னு திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து மதுராந்தகத்தில் ராமபிரானோடு விளங்கக்கூடிய அந்த சீதாதேவியை தியானித்துக் கொண்டு விஸ்வ ஜனன்யை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த தாய் பாசத்தை, அன்பை தாயார் நம் அத்தனை பேர் மீதும் பொழிந்து பகவானுடைய அருளுக்கும் நாம் பாத்திரமாகும்படி அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.